இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு சொல்வதெல்லாம் மையம் அல்ல. இந்த தலைப்பை எடுத்ததுக்கு காரணம், துயரர் எப்பொழுதும் பேசும்போது அவங்க சௌரியத்துக்கு தான் பேசுவாங்க, அவங்களுக்கு பழக்கமான ஒரு மொழியை கையாளுவாங்க. அப்புறம் எதிர்த்தாப்புல டாக்டர் இருக்காங்க, அவங்கள புரிய வைக்கணுங்கிறதுக்காக முயற்சி எடுப்பாங்க. நாம அந்த மொழியை உள்வாங்கி மருந்து தேர்வு எடுக்கணும். அவங்க சொல்ற எல்லா விஷயங்களும் அவங்களுடைய பிரசன்டிங் கம்ப்ளைண்ட், அதாவது அவங்க எந்த நோய்க்காக எந்த துயரத்துக்காக நம்மகிட்ட நிவாரணம் தேடி வந்திருக்காங்களோ அதை சரி பண்ணுவதற்கான மையம் எதுன்னு நம்ம பார்க்கணும். அவங்க சொல்வதெல்லாம் மையமாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. அப்படி இருக்கும் நம்புறது தான் ஆபத்தானது. இதை நம்ம புரிஞ்சுக்குவதற்காக தான் இந்த கிளாஸ். சில உதாரணங்களோட நம்ம பார்ப்போம். ஒரு கிரானிக் காஃப், கிட்டத்தட்ட ஆறு மாசமா அவங்களுக்கு காஃப். அவங்க பார்க்காத டாக்டர் இல்லை. திருச்சியில பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்ல எல்லா இடத்துலையும் பார்த்துட்டாங்க, Madurai யில பார்த்துட்டாங்க, மெட்ராஸ்ல பார்த்துட்டாங்க. நான் சொல்றது கார்பரேட் ஹாஸ்பிட்டல்ல எல்லாத்துலயும் பார்த்துட்டாங்க. அப்புறம் பல்மனாலஜிஸ்ட் இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்ககிட்டயும் பார்த்துட்டாங்க. அவங்க ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு வகையான டயக்னோசிஸ் பண்ணி கடைசியில் ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. அலர்ஜிக் காஃப் அப்படின்னு வந்துட்டாங்க. ஸ்பூட்டம் எதுவுமே இல்லை, ட்ரை காஃப் தான். ஆரம்பத்துல பிராங்கோ எக்டாசிஸ் இருக்கும்னு நினைச்சாங்க, ஆனா அதெல்லாம் இல்லை. வேற எந்த வகையான டீப்பர் பேத்தாலஜியும் இல்லை, இது அலர்ஜி காஃப்னு முடிவுக்கு வந்துட்டாங்க. ஆனா குணப்படுத்த முடியல, நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கு. இவங்க சுடுதண்ணி எல்லா வகையான டயட் அண்ட் ரெஜிம்ல இருந்து பாக்குறாங்க, ஆனா சரியாகல. அதனால சித்தா போறாங்க, அங்கேயும் சரியாகல. நாட்டு வைத்தியம் செய்து பாக்குறாங்க, சரியாகல. ஆயுர்வேதம் பங்கஜ கஸ்தூரியிலிருந்து கோட்டக்கல்ல இருந்து எங்கெங்க ஆயுர்வேதம் ஹாஸ்பிட்டல் இருக்கோ எல்லாத்துலயும் போய் பாக்குறாங்க, சரியாகல இந்த ஆறு மாசத்துல. அப்புறம் ஹோமியோபதியும் பாக்குறாங்க, அதுலயும் சரியாகல. தற்செயலாக அவங்களுடைய மகளுக்கு வந்து நான் வீசிங்காக ட்ரீட் பண்ணியிருந்தேன் Madurai யில. அதனால அவங்க கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்க ஆரம்பிச்சோன்னே, அம்மா இங்க வந்து பாருங்க, இங்க ஒரு நல்ல டாக்டர் இருக்காரு, நீங்க வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதுக்காக என்னை பார்க்க வந்தாங்க. அது நேரில் தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வந்தாங்க. ஏன்னா அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க. வயசு எழுபதுக்கு மேல. ஹஸ்பண்ட் வந்து அவரும் ரிட்டையர்ட் ஆயிட்டாரு, அவரும் எழுபத்தஞ்சு பக்கத்துல. அவங்க காஃபை பத்தியே பேசிட்டு இருக்காங்க. நான் அவங்ககிட்ட கேட்ட கேள்வி வந்து, எப்ப உங்களுக்கு காஃப் அதிகமா இருக்கு அப்படின்னு கேட்டேன். இது வந்து ஹோமியோபதி டாக்டர் உட்பட சித்தா, ஆயுர்வேதம், அலோபதி யாருமே கேட்காத கேள்வி, சாதாரண கேள்வி, கேட்க வேண்டிய கேள்வி. இது யாரும் கேட்கவே மாட்டாங்க. ஏன் கேட்கல அப்படிங்கிறத விட்டுருங்க. இது கேட்கணும்னு அவசியம் இல்லைன்னு கூட அவங்க தோணலாம். ஹோமியோபதிலையும் இப்படி கேட்க மறுக்கிறது தான் ஆச்சரியமாக இருக்கு. நான் அவங்ககிட்ட கேட்டபோது, அவங்க சொல்றாங்க, நைட்டு படுக்கும் போது தான் ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ட்ரை காஃப் தான், ஏண்டா படுக்கிறோம்னு தோணுது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அவங்ககிட்ட உங்க மனசுல என்ன கவலை அப்படின்னு கேட்டேன். நான் தனிமையா இருக்கிற மாதிரி இருக்கு, ரொம்ப சங்கடமா இருக்கு, ஒரு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக ரொம்ப கவலையா இருக்கிறேன். என்னோட பொண்ணு எல்லாம் ஃபாரின்ல இருக்காங்க, என்னோட பையனும் வெளிநாட்டுல இருக்காங்க. இப்ப நான் தனிமையா இருக்கிறேன். என் பொண்ணாவது கூட இருந்துட்டு இருந்தா, இப்ப அவளும் கல்யாணம் ஆகி போனோம்னா ரொம்ப சிரமப்படுறேன். எனக்கு தனிமை ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவர் இருக்காரு, அவரு வீட்டுல இருக்காரு, எந்த பிரச்சனையும் இல்லை. இருந்தாலும் தனிமை என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துது. பெண் குழந்தை இல்லாதது ரொம்ப வருத்தமாக இருக்கு, ரொம்ப கஷ்டமாக இருக்கு அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. அது ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்க ஹஸ்பண்ட் சொல்றாங்க, இதை நினைச்சுதான் ரொம்ப வருத்தப்படுறான்னு சொல்றாங்க. இப்ப ஹோமியோபதி டாக்டர்கள் என்ன செய்வாங்க, இந்த மைண்ட் சிம்டத்தை ரொம்ப முக்கியத்துவம் தருவாங்க. அதை தொட்டாதான் குணமாகுங்கிற ஒரு பிக்சட் அப்சஷன், பிக்சட் ஐடியா உண்டு. ஏன்னா இது நாலேஜ் மூலமாக கடத்தப்பட்டிருக்கு, ஹோமியோபதி நாலேஜ் மூலமாக கடத்தப்பட்டிருக்கு நம்ம முன்னோர்களால. நாமளும் நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ்ல அதனுடைய அனுபவங்களை நம்ம பயன்களையும் நம்ம அனுபவிச்சதுனால நமக்கு வந்து இந்த மைண்ட் சிம்டம் கிடைச்சிருச்சு, ரொம்ப நல்லது அப்படின்னு பார்க்கிறோம். அதுல பாத்தீங்கன்னா தனிமை அப்படின்னு எடுத்து பாத்தீங்கன்னா, நான் தனிமையா இருக்கிறேன் அப்படின்னு ரூப்ரிக் எடுத்து பார்த்தீங்கன்னா பல்சட்டிலா, அமோனியம், அதோட தொடர்புள்ள சில ரூப்ரிக் உள்ள மருந்துகள் எல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா பாஸ்பரஸ், இது போல சில மருந்துகள் வருது. ஆனா நான் இது எதையுமே கணக்குல எடுத்துக்கல. ஏன் எடுத்துக்கலன்னு சொன்னா, ஸ்ட்ரமோனியம் கொடுக்கலாம், ஆனா ஸ்ட்ரமோனியம் கொடுத்தா கட்டாயமாக இருமல் சரியாகாது. ஏன் இருமல் சரியாகாதுன்னு சொன்னா, அந்த ஸ்ட்ரமோனியத்துக்கு அந்த இருமலை போக்குவதற்கான ஆற்றல் இல்லை. மைண்ட் சிம்டத்தை பார்த்தா எல்லாம் சரியாயிருமே அப்படின்னு ஹோமியோபதியர்கள் இங்க வாதாடலாம். வாதம் எப்பொழுதும் வென்றதில்லை. ஏன்னா ஸ்ட்ரமோனியத்துக்கு அந்த எபிலிட்டி இல்லை. ஆனா அதே தாவர குடும்பத்தில் இருக்கிற வேறொரு மருந்துக்கு இந்த எபிலிட்டி உண்டு, அதுக்கு இந்த மைண்ட் சிம்டம் இல்லை. எது கொடுக்கலாம் இந்த இடத்துல யோசித்தீங்கன்னா கட்டாயமாக நீங்க வந்து மைண்ட் சிம்டத்தை ரிலே பண்ணாதீங்க. இதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. இதே ஸ்கின் டிசீஸா இருந்து நீங்க ஸ்ட்ரமோனியம் கொடுத்தீங்கன்னா வேலை செய்யும். பேக் பெயினா இருந்துச்சுன்னா வேலை செய்யும். இதே பிஸ்டுலாவா இருந்துச்சுன்னா வேலை செய்யும். ஏன்னா இதெல்லாம் ஸ்ட்ரமோனியத்துல இருக்கு, பேத்தாலஜிக்கல் நோட்ல இருக்கு. அப்ப அதே தாவர குடும்பத்தில் இருக்க நூறு மருந்து, ஊரறிந்த மருந்து, எல்லாருக்கும் தெரிந்த மருந்து, நானும் அடிக்கடி பயன்படுத்துற மருந்து ஹயாசைமஸ் த்ரீ எக்ஸ், அதுதான் கொடுத்தேன். ஆறு மாசம் அவங்க பட்ட கஷ்டம், ஆறு நாள் கழிச்சு எனக்கு போன் பண்றாங்க. கிட்டத்தட்ட எண்பது சதமானம் குறைந்து விட்டது, மீதி இருபது சதமானம் இருக்கு. அது அக்கேஷனலா தான் வருது, அதுக்கு இன்னொரு மாத்திரை எடுக்கலாமா? நாங்க வேண்டியது இல்லை, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சரியாயிரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். இன்னும் கொஞ்சம் இருபது சதமானம் இருக்குன்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. கட்டாயமாக அது குறைஞ்சிரும். ஏன்னா அது ஒரு பெரிய டிஸ்டர்பன்ஸா இல்லை அவங்களுக்கு. அவங்களே சொன்னாங்க இந்த வார்த்தையை, எப்படியோ இதுல இருந்து நான் தப்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. Thanks doctor அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப ஹயாசைமஸ் த்ரீ எக்ஸ் அற்புதமா வருது. இதே சிக்ஸ் கொடுத்தா என்னை பொறுத்த வரைக்கும் அக்ரவேட் ஆகும். இங்கதான் முக்கியமான இந்த டைட்டிலுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு வார்த்தையை சொல்லலான் இருக்கேன். பேஷண்ட் என்ன சொல்றாங்க, நான் தனிமை தனிமை தனிமைன்னு சொல்றாங்க. இந்த தனிமையை மையப்படுத்தி அவங்க சொல்லுவதுதான் உண்மை என்று நம்பி நீங்களும் அந்த மனக்குறி இவங்களை குணப்படுத்தும் அப்படிங்கிற பிக்சட் ஐடியாவாக நீங்க மாத்திக்கிட்டு இங்க ட்ரீட் பண்ணீங்கன்னா கட்டாயமாக குணமாக்க முடியாது. இங்க செய்ய வேண்டிய காரியம் அந்த பேத்தோஜெனிசிஸ் தான். நீங்க பார்க்க வேண்டிய விஷயமும் அதுதான். இதை புரிந்து கொண்டால் அற்புதமாக நீங்க நலமாக்கலாம். அடுத்த கேஸ், இவங்களுக்கு வந்து sciatica, long standing sciatica with goitre எப்படி இருக்குன்னு பாருங்க. இவங்க வந்து ஒரு கிராமத்துல இருந்து சிட்டிக்கு போறாங்க. சிட்டினா மெட்ரோபாலிட்டன் சிட்டி. கல்யாணம் ஆகி போறாங்க. அங்க ஹஸ்பண்ட் அவ்வளவு சம்பாத்தியம் இல்லை, இருக்கிற சம்பாத்தியத்துல வாழ வேண்டிய சூழல், அது இவங்களுக்கு பத்தலை. இது மன உளைச்சல். ஹஸ்பண்ட் அடிக்கடி வேலைக்கு போக முடியாம இருக்கு. அது இந்த கொரோனா டைம்ல ரொம்ப வேலை கிடைக்காம ரொம்ப சிரமப்பட்டிருக்காங்க. பணத்தட்டுப்பாடு, பல்வேறு மன உளைச்சல். இதுல வேற தன்னுடைய பெண் குழந்தை படிக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்க விருப்பப்பட்ட கோர்ஸை இவங்களால சேர்த்து விட முடியலங்கிற ஒரு கவலை. இதுக்கெல்லாம் காரணம் ஹஸ்பண்ட்ன்ற ஒரு மன உளைச்சல் இருக்கு. இது போக அவங்ககிட்ட உங்களுக்கு என்னங்க மனசுல கவலை அப்படின்னு கேட்டேன். நான் ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்கும்போது நல்லா படிப்பேன், எப்பொழுதுமே ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குவேன். நான் நல்லா படிச்சு மேல முன்னேறி ஒரு நல்ல வேலைக்கு போகணும்னு எனக்கு பேரு ஆசை. ஆனா என்னை சின்ன வயசுல கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டாங்க. நான் எவ்வளவோ வீட்டுல சொல்லி பார்த்தேன், நம்ம இருக்கிற வீட்டு சூழல்ல இதுக்கு மேல ஒன்றும் செய்ய முடியாது, நீ வந்து கல்யாணம் பண்ணிட்டு போயிடுறதா நல்லது, உன்னை படிக்க வைக்கிறதுக்கு போதுமான வசதி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அது எனக்கு பெரிய துயரமா இருக்கு, மீள முடியாத கவலையாக இருக்கு, இன்னைக்கு வரைக்கும் அது பிரச்சனையாக இருக்கு. பாத்தீங்களா, படிப்பு சமாச்சாரமாக அவங்க சொல்றாங்க. இது போக ஹஸ்பண்ட் வந்து சரியாக வேலைக்கு போகாம சம்பாதிக்க முடியாம இருக்கிறது எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. இது ரெண்டு தான் அவங்க ஹைலைட் பண்றாங்க. அதுல வந்து ரொம்ப ஹைலைட் பண்றது வந்து படிப்பு விஷயம். தன்னால படிக்க முடியலையே, ஒரு நல்ல வேலைக்கு போக முடியலையே அப்படிங்கிற பெருங்கவலை. சயாட்டிக்கா எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டா பிடிச்சு இழுக்கிற மாதிரி இருக்கு. உட்கார்ந்து எந்திரிக்க முடியல, படுத்து எந்திரிக்க முடியல, ரொம்ப கஷ்டப்படுறேன், வீட்டு வேலையே செய்ய முடியல, லாங் ஸ்டாண்டிங்கா இருக்கு. எத்தனை வருஷமா இருக்குன்னா மோர் தென் டென் இயர்ஸ்ன்றாங்க. இப்ப சுத்தமாக நடக்க முடியாம வீட்டை விட்டு வெளியே போக முடியாம இருக்கு. ரெண்டு கால்லையும் இருக்கு. இடது காலில் கொஞ்சம் அதிகமா இருக்கு. இப்ப வலது கால்லையும் வலி கூடி போச்சு. இப்ப இவங்களுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்றது? இவங்க சொல்வதெல்லாம் சொல்லிட்டாங்க, சொல்வதெல்லாம் மையத்தை குறிக்கிறதா என்கிறது தான் பார்க்கணும். நான் அந்த அடிப்படையில மையத்தை குறிப்பதாக நம்பி ரஸ்டாக்ஸ் அந்த சயாட்டிக்கு கொடுத்தேன். இது போக பாஸ்பரஸ் கொடுத்தேன். சயாட்டிகா அற்புதமா வேலை செஞ்சு அவங்களுக்கு நல்ல ஒரு ரிலீஃபை கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் நைன்டி பர்சன்டேஜ் நல்லா ஆயிடுச்சு. காய்ட்ரும் கொஞ்சம் குறைஞ்சி நல்லா இருப்பதாக சொல்லி திடீர்னு பார்த்தீங்கன்னா மோசமாயிடுச்சு.
எப்படின்னா தூக்கம் வராம போயிடுச்சு, டயர்னஸ் அதிகமாயிருச்சு, இதெல்லாம் குறைஞ்சிருந்தது பாஸ்பரஸ்ல, ஆனா திருப்பி அதிகமாயிடுச்சு. திருப்பி நான் பாஸ்பரஸை பொட்டன்சி கூட்டி தர்றதா என்ன செய்யறது அப்படின்னு தெரியல. அப்ப அவங்ககிட்ட கேஸை வந்து திருப்பி எடுத்தேன். என்ன உங்களோட பிரச்சனை, என்ன காரணம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டா, இதுவரை சொல்லாத குழந்தைய படிக்க வைக்காத ஒரு பெரிய கவலையா இருக்காது, எனக்கு குற்ற உணர்வா இருக்குன்னு சொல்றாங்க. இது போக என்னன்னா, பொண்ணு வந்து கல்யாண வயசுக்கு வந்துட்டா, இந்த வீடு பத்தாது, இப்ப வீடு மாத்திக்கிட்டே இருக்கிறோம், ஒரு வீட்டுல இருப்போம், அந்த வீடு வந்து வாடகைக்கு இருப்போம், அவங்க மாத்த சொல்லிடுவாங்க, வேற இடத்துக்கு போயிருவோம். சொந்த வீடு வாங்க முடியலையே, ஒரு இடம் வாங்க முடியலையே, சொந்த வீடு வாங்க முடியலையே அப்படிங்கிற பெருங்கவலை இருக்கு. இந்த கவலை தான் என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துது. கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அந்த குழந்தைய வீட்டுல வச்சு, அதாவது என் பெண் குழந்தைக்கு ஒரு ரூம் கொடுத்து அவங்க சௌரியமாக இருப்பதற்கு எந்த வசதியும் செய்ய முடியாத ஒரு நிலையில இருக்கனே, இதுதான் எனக்கு பெரிய கவலை. இது எவ்வளவு நாளா இருக்கு? இது ரொம்ப நாளா இருக்கு. திருப்பி பாருங்க, அது சின்ன வயசுல இருந்து இருக்குன்னு சொன்னீங்க படிப்பு, அது கூட கடந்து போயிருச்சுன்னு விட்டுட்டேன். இப்ப இப்ப பாருங்க, அவேர்னஸ் வந்துருச்சு. ஏன்னா இனிமேல படிக்க முடியாது, இனிமேல வேலைக்கு போக முடியாது, அதை வந்து ஏத்துக்கிட்டு வாழலாம். ஆனா இப்ப அட் பிரசன்ட் எனக்கு இது ஒரு, ஏன்னா பொண்ணு வந்து கல்யாண வயசுக்கு வந்தாச்சு, இப்ப வீடு அடிக்கடி மாத்துறதுக்கு சூழல் இருக்கு. சின்ன வயசுல மாத்த முடிஞ்சது, இப்ப அதுவும் பெரிய கஷ்டமா இருக்கு. எல்லா வேலையும் எடுத்து போட்டு நான் வீடு வீடா மாத்துறதுங்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. சொந்த வீடு இல்லையேங்கிறது ஒரு பெரிய மனக்க குறையா இருக்கு. கடந்த ரெண்டு வருஷமாக இருக்குன்னு சொல்றாங்க. இதை வந்து என்கிட்ட முதல் தடவை சொல்லலை. அதனால இப்ப அந்த படிப்பு விஷயம் இப்ப அவங்ககிட்ட இருந்து ஒரு அவேர்னஸ் கிடைச்சு அவங்க போயிட்டாங்க, அதுல இருந்து விடுதலை அடைஞ்சிட்டாங்க. இப்ப வந்து டார்மன் ஸ்டேஜில் இருக்கிறது இப்ப மேல வந்துருச்சு. வீடு வாங்கணும், வீடு கட்டணும், இது இல்லாதது ஒரு பெரிய மனக்குறையாக இருப்பதாக. அப்ப அவங்களுக்கு வந்து என்ன பண்ணிட்டேன், அதே ரஸ்டாக் சயாட்டிக்கா கொடுத்துட்டு கல்கேரியா கார், ஏன்னா அது வந்து காய்டருக்கு முக்கியமான மருந்து கொடுத்தோன்னா பார்த்தீங்கன்னா காய்டரோட சைஸும் குறைய ஆரம்பிச்சிருச்சு, டயர்னஸும் குறைய ஆரம்பிச்சிருச்சு, தூக்கம் இல்லாததும் சரியாயிடுச்சு. ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா அவங்க குறைஞ்சி இப்ப நல்லா இருக்காங்க. கடந்த ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசமாக அவங்க வந்து I feel better I feel பெட்டர்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வளவு வருஷமாக இந்த காய்டர்ல கஷ்டப்பட்டிருக்கவங்க இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு டூ மந்த்ஸா வந்து ரொம்ப நல்லா இருக்கிறதா சொல்றாங்க. சயாட்டிக்கா ஆல்மோஸ்ட் அவங்களுக்கு நலமான மாதிரி தான் இருக்கு. அப்ப சொல்வதெல்லாம் உண்மை உண்மைன்னு நம்பிக்கிட்டு இருக்காதீங்க, பிடிவாதம் பிடிக்காதீங்க. ஒரு மருந்து கொடுத்துட்டா அந்த மருந்துலயே தான் இருக்கணும்னு எப்பொழுதும் கருதிக்கிட்டு இருக்காதீங்க. ஸ்டேட் மாறும் போது நீங்களும் மாறிதான் ஆகணும். இங்கேயும் பாருங்க, pathology plays a very important role அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்குங்க. அடுத்து மூணாவது கேஸ், இவங்களுக்கு வந்து லாங் ஸ்டாண்டிங் அல்சர், ஒரு ஆக்சிடென்ட்ல ஜா அடிபட்டு எலும்புலாம் உடைஞ்சு பல்லுலாம் மேலே கீழேயுமாக மாறி அதெல்லாம் சரி பண்ணி ஏகப்பட்ட ஆன்டிபயாட்டிக், பெயின் கில்லர் எல்லாமே எடுத்து ஒரு சின்ன சர்ஜரி எல்லாம் பண்ணி எல்லாம் செஞ்சு கடைசியில் என்னாச்சுன்னா அது அல்சராக மாறி லாங் ஸ்டாண்டிங் அல்சர் ஆகி இன்க்யூரபிள் அல்சராக மாறிடுச்சு. அவங்களும் எல்லா ட்ரீட்மெண்ட்டும் பார்த்துட்டாங்க, எதுவுமே சரியாகலை. இன்க்ளூடிங் ஹோமியோபதி, சித்தா, ஆயுர்வேதம், அலோபதி எல்லாமே பார்த்துட்டாங்க, எதுலையுமே சரியாகலை. அல்சர் போகிற பாடு இல்லை. இந்த நேரத்தில் தான் என்னை வந்து பார்த்தாங்க. நான் சிம்பிளாக சல்ஃபர் த்ரீ எக்ஸ் கொடுத்து ரொம்ப நல்லாயிட்டாங்க. ஆனா பொங்கல் அப்ப எல்லாருக்கும் தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு தை பிறந்தோடனே பச்சரிசியில பொங்கல் செஞ்சிருக்காங்க. அது சாப்பிட்டோன்னா அல்சர் அது அதிகமாயிருச்சு. அதுல இருந்து பிரச்சனை அதிகமாகி கடைசியில பாத்தீங்கன்னா அந்த அல்சர் நான் சல்ஃபர் த்ரீ எக்ஸ் கொடுத்தனோ அது கொடுத்து பார்த்தும் சரியாகலை. நேரா வந்துட்டாங்க. வந்துட்டு என்கிட்ட வந்து பேசுறாங்க பேசுறாங்க பேசுறாங்க. அவங்களால கன்வே பண்ணவே முடியல. ஏன்னா அவங்க சொல்வது என்னன்னா அந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் எல்லாம் குறைஞ்சிருச்சுன்றாங்க. அப்புறம் எல்லாமே நல்லா தானே இருக்குமா, ஏன் கவலைப்படுறீங்கன்னா இந்த இடத்துல ஒரு சிக்கல் இருக்கு அப்படின்ட்டு எபிகாஸ்ட்ரிக் ரீஜனை காட்டுறாங்க. அதுல என்ன பண்ணுதுமா, தண்ணி ஊத்தினாலும் சரி சாப்பாடு சாப்பிட்டாலும் சரி அந்த இடத்துல போய் நின்னுக்குது. அது ஒரு டிஸ்கம்ஃபர்ட்டை கொடுக்குது. அந்த டயஃப்ராம் ஃபுல்லா எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. அது என்ன ரொம்ப வலிக்குதுங்களா, இது இல்லை எனக்கு ஒரு டிஸ்கம்ஃபர்ட் கொடுக்குது, எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு, எனக்கு சொல்ல தெரியல, என்னை கேட்காதீங்க. அவங்க பாத்தீங்களா பேர்னிங்கான்னு கேட்டா எனக்கு எதுன்னே சொல்ல தெரியல, அந்த இடத்துல ஒரு டிஸ்கம்ஃபர்ட் இருக்கு. ஏற்கனவே இந்த கேஸ் நான் இங்க சொல்லியிருக்கேன். அந்த சல்ஃபர் அற்புதமா குணமாக்கி சரியா இருக்காது. அந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் எல்லாம் சரி பண்ணி தான் நல்லா இருந்திருக்காங்க. இந்த பொங்கல் அப்ப அந்த பச்சரிசியில பொங்கல் செஞ்சு சாப்பிட்டதனுடைய விளைவு இந்த அளவுக்கு வந்துருச்சு. இப்ப இந்த கேஸ்ல என்னன்னா நான் உங்ககிட்ட சொல்றேன், இல்லம்மா இந்த ரெண்டாவது பார்ட் என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியல அப்படின்னு கேட்டேன். அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, ஸ்ட்ராங் உமன், ஏன் அழுதாங்கன்னு தெரியல. என்னோட கேள்வியும் தப்பான கேள்வி இல்லை, அவங்க தப்பாவும் புரிஞ்சுக்கிற மாதிரியான சூழலும் இல்லை. ஆனா அழுதுட்டாங்க, என்னன்னே தெரியல. அப்ப இதெல்லாம் வச்சுக்கிட்டு நாம மருந்து கொடுத்துட முடியுமான்னு கேட்டீங்கன்னா முடியாது. Weeping while telling her sickness, எனக்கு எதுவுமே தெரியல, இன்னபிலிட்டி டு கால்குலேட், இப்படி எல்லாம் ரூப்ரிக் போட்டு நீங்க மருந்து கொடுத்தீங்கன்னா வேலை செய்யாது. இதெல்லாம் செய்யாதீங்க. அவங்ககிட்ட நான் கேட்டது ரொம்ப சிம்பிளாக, என்ன செஞ்சா பெட்டரா இருக்கு, இதான் மொராலிட்டி. ஒண்ணுமே சொல்ல தெரியல, அப்பயும் சொல்ல தெரியல. அவங்க பொண்ணு வந்து, அம்மா டாக்டர் என்ன சொல்றாரு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டீசிங்கா என்னம்மா செய்வீங்க அப்படின்னு கேட்டாங்க. ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து பாலை ரொம்ப சில்லன்னு எடுக்காம கொஞ்சம் அதுல கொஞ்சம் தண்ணி ஊற்றி சூடுலாம் பண்ணாம அந்த பாலை நான் குடிப்பேன்.
குடிச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும். இது தவிர இட்லியும் ஜீனியும் வச்சு சாப்பிட்றதா நல்லா இருக்கும். அதாவது இட்லியும் சுகரும் வச்சு சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும். வேற எந்த சாப்பாடு சாப்பிடவும் முடியாது என்னால். அது ரெண்டு இட்லிக்கு மேல சாப்பிட முடியாது. அதனால நான் வந்து ஒரு ஸ்பிளிட் பண்ணி ஸ்பிளிட் பண்ணி அஞ்சு தடவை சாப்பிடுவேன். இது தவிர வேற எதுவுமே சாப்பிட முடியல. பெயின் இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு பயமா இருக்கு, எது சாப்பிட்டாலும் பயமா இருக்கு, எது சாப்பிட்டாலும் பயமா இருக்கு. உங்ககிட்ட வந்து நல்லா முழுமையா சரியாகி நல்லா இருந்தேன். ஆனா இப்ப வந்து அந்த முழுமை எனக்கு கிடைக்கல. இப்ப பிரச்சனை என்னன்னா, ஏதோ நல்லா இருக்காங்க, ஆனா முழுமையா சரியாகணுங்கிறது தான் அதன் உள்ளார்ந்த அர்த்தம். நல்லா பாத்துக்கங்க, உள்ளார்ந்த அர்த்தம் என்னன்னா திருப்பி இது வரக்கூடாது, ஏன் திருப்பி வந்துச்சுங்கிறது தான் சொல்லாம சொல்றாங்க. அதுதான் டிசையர் டு கில்லுன்னு அர்த்தம். சொல்லாம சொல்றாங்க, திருப்பி வரக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப ஆணித்தரமா சொல்றாங்க. அப்பதான் அவங்க கிட்ட கேட்டேன், ஒரு சாதாரண டிஸ்கம்ஃபர்ட் தானே, இதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்களே, அப்ப சாப்பிட முடியாமலாம் இருந்தீங்களே, இப்ப அதெல்லாம் தாண்டி எவ்வளவு திருப்பி வந்துருச்சுல, வரவே கூடாதுல்ல, திருப்பி திருப்பி வருதே, அது ரொம்ப சங்கடமா இருக்கு, ஒரேடியா நின்றுணும்ல. அப்பதான் டிசையர் டு கில்லுன்னு எடுத்து அந்த கோல்டு மில்கை சாப்பிட்டா நல்லா இருக்குங்கிற ரெண்டையும் கம்பைன் பண்ணி பாஸ்பரஸ் கொடுத்தோன்னே நல்லா மாற்றங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனாலதான் பேஷண்ட் சொல்றதெல்லாம் மையத்தை சொல்றாங்கன்னு நம்பிடாதீங்க. நல்லா ஆழ்ந்து கொஞ்சம் பார்த்து தேவையான இடத்துல தேவையான கேள்வியை கேட்டு புரிஞ்சுக்கிட்டு நீங்க மருந்து சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். மருந்து வந்து பிரிஸ்கிரைப் பண்றதுக்கு முன்னாடி நல்லா யோசித்து நம்ம செய்யறது சரிதானா அப்படிங்கிறத பார்த்துட்டு செய்யுங்க. அவங்க சொல்லுவதும் மையத்தை சொல்றாங்களா இல்லாட்டி வேற ஒன்றை சொல்றாங்களாங்கிறத நீங்க ஆய்வுக்குட்படுத்தி அதுக்கப்புறம் மருந்து கொடுங்க. கண்ணை மூடிட்டு மருந்து கொடுத்துறாதீங்க. இது எல்லாமே கொடுத்தது த்ரீ எக்ஸ் தான். அடுத்து இன்னொரு கேஸ், ஒரு காய்ச்சல். இவங்க வந்து ஆத்துல போய் குளிச்சிருக்காங்க, தலை ஃபுல்லா நனைஞ்சிருக்கு. ஆத்துல குளிச்சதுனால வந்து காய்ச்சலும் சளியும் இருமலும் தலை வலி இதோட வர்றாங்க. குளிர் அப்பப்ப அடிக்குது, காய்ச்சல் இருக்கும் போதெல்லாம் குளிர் அடிக்குது. அதுக்கப்புறம் காய்ச்சல் குறைஞ்சோன்னா இதாயிடுது. இவங்க ட்ரீட்மெண்ட் அலோபதி ட்ரீட்மெண்ட்லாம் எடுக்கிறாங்க, சரியாகாம அப்புறம் திருப்பி வராங்க. கிட்டத்தட்ட நல்ல நாள் அலோபதி ட்ரீட்மெண்ட் எடுத்து முடியாம என்கிட்ட வர்றாங்க. அவங்ககிட்ட இப்ப தலையில நனைஞ்சா ஆத்துல குளிச்சா மிக முக்கியமான மருந்துகள் பெலடோனா, நக்ஸ்வாமிகா, ரஸ்டாக்ஸ். இதை கொடுத்தோம்னா சரியாயிருமான்னு கேட்டீங்கன்னா ஆகாது. ஏன்னா இந்த கேஸ் வந்து வேற ஒன்றை சொல்லுது. என்னன்னு கேட்டா தலைவலி எப்படி இருக்குன்னு கேட்டா பாரமா இருக்குன்றாங்க. இந்த பாரத்துக்கு மிக முக்கியமான மருந்து, ஹெவினஸ்க்கு முக்கியமான மருந்து ரெண்டு மருந்து, ஒண்ணு நக்ஸ்வாமிகா, ஒண்ணு சல்ஃபர். ஏகப்பட்ட மருந்து இருக்கு, அதுல மிக முக்கியமான மருந்து நக்ஸ்வாமிகா சல்ஃபர், நமக்கு தெரிந்த மருந்து. அப்புறம் தலையில ஃபுல்லா தண்ணி கூத்து இருக்கு, அவங்க சொல்லுவாங்க தண்ணி கூத்து இருக்கு, ஆவி பிடிச்சா நல்லா இருக்கு, மூக்கு வழியா அந்த ஜலதோஷம் வெளியே வந்துச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்கு, வாட்டரி டிஸ்சார்ஜ் இருந்தா ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னா அது பெல்லடோனா. இதெல்லாம் என்னோட அனுபவ பாடம். அதனால நீங்க வந்து இந்த கேஸ்ல வந்து நக்ஸ்வாமிக்கா கொடுக்கலாமா சல்பர் கொடுக்கலாமான்னு யோசிச்சுட்டு இருந்த நேரத்துல இந்த காய்ச்சல என்கிட்ட நாலு நாளா இருக்கு, என்னை விட மாட்டேங்குது. ஒண்ணு பாரம், இன்னொன்னு என்னை விட மாட்டேங்குது, திருப்பி திருப்பி வந்துகிட்டே இருக்கு, போக மாட்டேங்குது. அப்புறம் அவங்ககிட்ட கேட்டது டயர்னஸ் எப்படி இருக்குன்னா டயர்னஸ் ரொம்ப இருக்கு. அப்ப பாஸ்பரஸ் இருக்கு, நக்ஸ்வாமிக்கா இருக்கு, ரெண்டுமே டயர்னஸ்க்கு ரொம்ப முக்கியமான மருந்து. டெலூசன் he is புவர்னு எடுத்துக்கலாம். ஆனா ரெண்டுக்குமான வித்தியாசம் என்னது? நக்ஸ்வாமிக்கா முழுமையான குளிர் தாங்க முடியாது, இங்க அப்படி இல்லை, விட்டு விட்டு குளிர் வருது. இது ரெண்டாவது பாயிண்ட். அடுத்து வந்து என்னன்னா என்னை விட்டு போக மாட்டேங்குது அப்படின்ற பொசஸ்டு பீயிங் இருக்கு பாருங்க, அது நக்ஸ்வாமிக்கால இல்லை, சல்ஃபர்ல இருக்கு. அப்ப நம்ம கொடுக்க வேண்டிய மருந்து என்னன்னா சல்ஃபர் தான். இப்படிதான் நம்ம டிஸ்டிங்யூஸ் பண்ணணும். அதனால பேஷண்ட் வந்தோடனே ஆத்துல முங்கி குளிச்சாரு அப்படின்னோன்னா ரஸ்டாக்ஸ் கொடுத்துடக்கூடாது, நக்ஸ்வாமிக்கா கொடுத்துடக்கூடாது, குளிர் அடிக்குதுன்னா நக்ஸ்வாமிக்கா கொடுத்துடக்கூடாது. அவர் எதை சொல்ல வராருன்றதை கவனிக்க. அது இல்லாம லாங் ஸ்டாண்டிங்கான ஃபீவர் கேஸ்ல நீங்க வந்து என்னென்ன மருந்து கொடுத்தாலும் கேட்கலன்னா சல்ஃபர் கொடுத்தீங்கன்னா அற்புதமாக வேலை செய்யும். இது எல்லா மெட்ரியா மெடிக்காலையும் எழுதியிருப்பாங்க. அது கரெக்டா சிம்டம் மேட்ச் ஆச்சுன்னா இன்னும் அற்புதமாக வேலை செய்யும். இந்த கேஸ்ல இந்த ஹெவினஸ் ஆஃப் the head, அப்புறம் பொசஸ்டு பீயிங், இந்த ரெண்டும் மிக முக்கியமானதாக இருந்ததுனால, அப்புறம் ரொம்ப டயர்டா இருக்கு, டெலூசன் he is poor அப்படிங்கிறத எடுத்துட்டு அவங்களுக்கு சல்ஃபர் கொடுத்து அவங்க குணமானாங்க. இன்னொரு கேஸ் ஒன்று சொல்றேன், ரிட்டன்ஷன் ஆஃப் யூரியன். சுத்தமாக யூரின் போகல, அப்படி போனாலும் ஏதோ ஃபியூ டிராப்ஸ் தான் வருது, கால்லாம் வீங்கி கிடக்குது. பேஷண்ட் வந்து உட்கார்ந்துருக்காங்க, கூட ரெண்டு பேர் வந்திருக்காங்க, இவரால் நடக்க கூட முடியல, வயசானவர். ஆனா உள்ளுக்க பார்த்துட்டு இருந்த பேஷண்ட் வெளியே போறதுக்குள்ளே ஒரு கிடுகிடுன்னு உள்ளுக்கு வராரு, ரொம்ப ஸ்பீடா வராரு. அவங்க போனோன்னு உள்ளுக்கு வந்துடுறாரு, வந்தோன்னே உட்காந்துறாரு. நடக்கும் போதே தள்ளாடி தள்ளாடி நடக்கிறாரு. அவர் நடக்கிறதுலயே ஏதோ ஒரு சிவியர் பேத்தாலஜி இருக்கிறது நல்லா தெரியுது. அந்த அளவுக்கு மோசமாக தான் நடந்து வர. என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டேன். யூரின் போக மாட்டேங்குது, கால்லாம் வீங்கி இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்ப கூட வந்தவர் சொல்றாரு, ஒரு லாங் ஸ்டாண்டிங் சொரியாசிஸ் என்ன, காலை காட்டுங்க அப்படின்னா பாத்தீங்கன்னா ரெண்டு காலும் சொரியாசிஸ். அவர் சொன்னார், உடம்பு ஃபுல்லா இருந்துச்சு, நான் வந்து ஒரு சித்தா ட்ரீட்மெண்ட் எடுத்து கம்ப்ளீட்டா இடுப்பு வரைக்கும் சரி பண்ணிட்டேன், இடுப்புக்கு கீழே வந்து சரி பண்ண முடியல, தொடப்பகுதியிலிருந்து அந்த ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கு, ஆனா அது சரி பண்ண முடியல என்னால அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அது ரொம்ப சிரமமான, நானும் என்னென்னவோ ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்தேன், ஒண்ணுமே சரியாகல. ஹோமியோபதியெல்லாம் எடுத்து பார்த்தா சரியாகல. இப்ப கால் வந்து வீங்கி இருக்கு, அலோபதி போனோம்னா மாத்திரை கொடுக்குறாங்க, யூரின் போகுது, அதுக்கப்புறம் அடிக்கடி இது சாப்பிடக்கூடாது, கிட்னி பாதிச்சிடும் அப்படின்னு சொல்றாங்க. கிரியாட்டின் வேற கொஞ்சம் கூடி இருக்கு, ஒன் பாயிண்ட் ஃபோர் செவனுக்கு வந்துருச்சு, அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொல்லி யூராலஜிஸ்ட் சொல்லிட்டாங்க. அதனால என்ன பண்றதுன்னு தெரியல, என்னுடைய தெரிஞ்சவர் தான் உங்ககிட்ட கூட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார்.
என்ன காலில் என்ன ஏதாவது பண்ணுதா, பெயின் ஏதாவது இருக்கா அப்படிங்கிற ஒரு பெயின் இல்லை. வேற ஏதாவது பெயின் இருக்கானா, அப்டமன்ல பெயின் இருக்குன்னா அது வந்துட்டு வந்துட்டு போயிருக்கு அப்படின்னா. அப்புறம் வேற என்ன இருக்குன்னு, இந்த ரெண்டு தொடை பக்கத்துல கல்லு போல இருக்கு, அது என்னன்னு தெரியல, அந்த இடத்துல அக்கேஷனலா பெயின் இருக்கு. அந்த பெயின் வந்து தொட்டா வலிக்குது, அழுத்துனா வலிக்குது, மற்றபடி வலி இல்லை, ரொம்ப நடந்தா வலிக்குது. சார் நான் வந்து ரொம்ப ஆக்டிவான ஆளு, இந்த வயசுலயும் நான் சைக்கிள் ஓட்டிக்கிட்டு ரொம்ப சுறுசுறுப்பா இருந்த ஆளு, என்னைய மாதிரி சுறுசுறுப்பா யாரும் இருக்க மாட்டாங்க, நான் சும்மாவே வீட்டுல இருக்க மாட்டேன், எப்ப பார்த்தாலும் சைக்கிள் ஓட்டிட்டு அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு ஏதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பேன். ஒரு பிசிக்கல் எக்ஸசைஸ்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், அப்படி இருந்தாதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இவ்வளவுதான் சொன்னார். வேற எதுவுமே நான் கேட்கல. அவர் வந்து உட்கார்ந்துட்டு பேஷண்ட் உள்ளுக்கு இருக்கவங்க வெளியே போறதுக்கு முன்னாடி ஓடி வந்தாரு பாருங்க, அவர் வயசுல அவருடைய உடல் நிலையிலும் ஓடி வராரு பாருங்க, அதுதான் எனக்கு ஆச்சரியமா இருந்தது. அவர் சொல்றாருங்க, சார் இந்த ஜெனட்டல் ஏரியா ஃபுல்லா வந்து வீங்கி இருக்கு சார், தண்ணி கோத்து இருக்கு, ஸ்க்ரோட்டம் எல்லாமே வீங்கி இருக்கு, அதனாலதான் அவர் நடக்கும் போதே ஒரு மாதிரி நடந்து வராரு. அதோட ஓடி வந்து என் பக்கத்துல வந்து உட்காந்துக்கிட்டார். இதுல இருந்து நீங்க பார்க்கணும், அவரோட ஆட்டிடியூடு இதுல இருந்தே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. நீங்க புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு அடுத்து வலியானது எப்பவுமே இருந்துட்டு இருக்கிறதுல தொட்டா வலிக்குது, வயிற்று பகுதியில வலி வந்துட்டு வந்துட்டு போகுது. Desire physical exercise, desire activity, இது எல்லாத்தையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் நான் அவர் கொடுத்தது பெலோடோனா த்ரீ எக்ஸ். ஃபர்ஸ்ட் ஒரு டோஸ் போடுறாங்க, ஒரு மாற்றம் இல்லை. அடுத்த நாள் ஃபோனு வருது. அதுக்கு அடுத்த நாள் இன்னொரு டோஸ் போட சொன்னேன். போட்டோன்னே டென் டைம்ஸ் இப்போ யூரின் போக ஆரம்பிச்சிருக்கு. ஆனா டிராப் டிராப்பா தான் போகுது, ஆனா டென் டைம்ஸ் போகுது. இப்போ அங்கங்க வீக்கம்லாம் குறைய ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கடுத்து ரெண்டு நாள் கழிச்சு கூப்பிடுங்கன்னு சொன்னாங்க. ரெண்டாவது நாள் பத்து சொன்னாங்க. எந்த இடத்துல கல்லு போல இருந்துச்சோ அந்த இடத்துல ஒரு புண்ணு போல வந்து அதுல ஓட்ட வழியா ஃபுல்லா சீலாக தண்ணியாக சலமாக எல்லாமே வெளியே வருது. இப்ப இந்த ஸ்க்ரோட்டம் ஏரியால இருக்க வீக்கம் கிட்டத்தட்ட செவன்டி பர்சன்டேஜ் குறைஞ்சிருச்சு. யூரின் போக போக குறைய ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ஃபிஃப்டி டு செவன்டி பர்சன்டேஜ் நல்லா குறைஞ்சிருக்கு, வத்தி இருக்கு. காலில் இருக்க வீக்கமும் வத்த ஆரம்பிச்சிருக்கு. இப்ப வந்து யூரின் போக போக மூச்சு திணறலும் குறைய ஆரம்பிச்சிருச்சு. இப்ப கொஞ்சம் நல்லா ஃப்ரீயா இருக்கிறேன். இப்ப நடக்க கொள்ள நல்லா இருக்கு, படிக்கட்டெல்லாம் ஏற முடியுது. இப்ப இப்ப கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருக்கு. ஆனா இந்த நீர் வந்துகிட்டே இருக்கு. முதல் வந்து சலமா வந்துட்டு இருந்துச்சு, அப்புறம் ஒரு ரத்தமா சலம் கலந்து வந்தது. இப்போ வந்து வெறும் தண்ணியா தான் வருது. இப்ப நல்லா இருக்கு. முதல் ஸ்மெல் இருந்துச்சு, இப்ப ஸ்மெல் எல்லாம் குறைய ஆரம்பிச்சிருச்சு. இப்ப நல்லா பெட்டரா ஃபீல் பண்றேன். நான் திருப்பி சரியாயிருவேங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு பிறந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இங்க இந்த கேஸ்ல வந்து என்னன்னா, அவர் கிட்னி பாதிப்பும் இல்லை, இந்த யூரின் போகாதனால ஒன் பாயிண்ட் ஃபோர் செவன். கிட்னிலாம் பெரிய அளவுக்கெல்லாம் பாதிப்புலாம் இல்லை, நல்லா பார்த்துக்குங்க. அதே மாதிரி ஹார்ட்லேயும் அவருக்கு பிரச்சனை இல்லை, அதெல்லாம் பார்த்துட்டாங்க. கார்டியாலஜிஸ்ட் பார்த்துட்டாங்க, நெஃப்ராலஜிஸ்ட், யூராலஜிஸ்ட் எல்லாமே பார்த்துட்டாங்க. ஏன்னா யூரியா நார்மலா இருக்கு, கிரியாட்டின் வந்து இந்த யூரின் போகாதனால வந்த வேணை. அப்புறம் ஆக்டிவிட்டிலாம் இருக்கு. இந்த சொரியாசிஸ்க்கு ட்ரீட்மெண்ட் பண்ணது இந்த நிலைமைக்கு போயிருக்கு. அவரோட ஒரே ஒரு ஃபைண்டிங்ஸ் என்னன்னா பாஸ்பேட் மட்டும் அதிகமாக இருக்கு, ஃபைவ் ஹண்ட்ரட். உடனே நம்ம ஹோமியோபதி டாக்டர்கள் என்ன பண்ணோம், பாஸ்பரஸை மருந்தை கொடுத்துருவாங்க, இல்லாட்ட பாஸ்பேட் காம்பினேஷன் உள்ள மருந்தை கொடுத்துருவாங்க. அப்படி கொடுக்கக்கூடாது. இவருடைய அந்த மென்டல் ஆட்டிடியூடு, அவருடைய நேச்சுரல் ஸ்டேட் என்னன்னு கேட்டீங்கன்னா desire to be carried. Physical activity இருந்தால் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னது. இது ரெண்டையும் கம்பைன் பண்ணி தான் அவருக்கு பெலோடோனா கொடுத்து இவ்வளவு மாற்றங்கள் உண்டாகி நல்லா இருக்காங்க. அந்த கேஸ் வந்து ஃபாலோ அப்ல இருக்கு, ரொம்ப முழுமையா முடியல, அதனால சொல்லக்கூடாது. இருந்தாலும் பேஷண்ட் சொல்லுவதை வச்சுக்கிட்டு நம்ம பண்ண முடியாது. ஃபைண்டிங்ஸ்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நார்மல் இருக்கு. பாஸ்பேட் மட்டும் கொஞ்சம் கூட, கார்டியாக் பிரச்சனை இல்லை, நெஃப்ராலஜி பிரச்சனை இல்லை, வேறு எந்த ப்ராப்ளமும் இல்லை. நீங்க கிளினிக்கலா அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அவரை சரி பண்றது ரொம்ப கடினம். ப்ரோஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட்டும் இல்லை. அப்ப ஒரு பேஷண்ட் வந்து பேசுவதோ உங்களுக்கு கிளினிக்கல் ரிப்போர்ட்ஸோ எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு நீங்க ஒரு முடிவுக்கு வந்து அந்த அடிப்படையில நீங்க போய் மருந்து கொடுத்தா சக்சஸ் ஆகுமானா ஆகாது. ஏன்னா பேஷண்ட் சொல்லுவதோ கிளினிக்கல் ரிப்போர்ட் சொல்லுவது எல்லாமே உண்மையாக இருக்க முடியாது. இதை தாண்டி தான் உண்மை அறிதல் இருக்கு. இந்த உண்மையை அறிதல் நோக்கி நாம ஒரு கலை நுணுக்கத்தோட நாம பார்க்கும்போது தான், ஆர்டிஸ்டிக்கா பார்க்கும்போது தான் அந்த ஹோமியோபதி சயின்ஸ் நமக்கு புலன்படும். அப்படி செஞ்சீங்கன்னா சக்சஸ் ரேட் கூடும். Thank you.